அதுக்கப்புறம் லைனா ரவி கிட்ட பேசிட்டு ஆரம்பிச்சுறீங்களா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஏன் அப்படின்றத சொல்லிடுறேன் ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அப்படின்றது வந்து ஒரு ஒரு படம் பண்ணுறது அப்படின்றத தாண்டி பல கனவுகளை ஸ்க்ரீனில் கொண்டு வரதுன்றது அவ்வளோ பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி அவ்வளோ ப்ரெஷரோடு செய்கிற வேலை ரவி மோகன் சார் அவர் எனக்கு என்ன சொல்கிற மாதிரி தான் நான் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்லாம் கிடையாது நான் சார் தான் கூப்பிடுவேன் நான் ரொம்ப சீனியர் அவர் எனக்கு ஆள் பார்க்க அப்படியே நம்ம செட்டு மாதிரி தான் இருக்கார் எப்போவும் பட் இண்டஸ்ட்ரியில் ரொம்ப ரொம்ப சீனியர் அவர் வந்து நான் பராசக்தி பண்ணும்பொழுது தான் அவரோட அதிகமாக நாங்கள் ரெண்டு பேரும் பழகிறதுக்கான வாய்ப்பு வெரி ஸ்வீட் எப்படி நான் இதுக்கு முன்னாடி அவர் நினச்சிருந்தனும் அவர் படங்கள் பார்த்து நம்ம என்ன நினச்சிருந்தோமோ அப்படி தான் இருக்கார் அவர் அண்ட் இந்த ஃபங்க்ஷனுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி கால் பண்ணது இன்வைட் பண்ணது மட்டும் இல்லாமல் அதை ரிமைண்ட் பண்ணார் நேற்று கூப்பிட்டு கண்டிப்பாக வந்துடணும் ப்ரோ நீங்கள் அப்படின்னு சொன்னார் நான் கண்டிப்பாக வரேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன் நான் அண்ட் நீங்கள் வந்து பார்க்கும்பொழுது அவருக்கு உள்ளே இருக்கிற அவ்வளோ கனவு பேஷன் அத்தனைக்கும் வடிவம் கொடுக்குற எல்லாமே செய்யணும்னு நினைக்கிறாரு ஒரு நடிகராக ஒரு தயாரிப்பு நிறுவனத்தில் ஒரு நடிகராக பண்ணுற ப்ரோ கோட் அது வந்து அண்ட் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஜானர்ஸில் இருக்குது எனக்கு தெரிஞ்சு அதனால தான் அவர் வந்து ரொம்ப வேச இருக்காருன்னு நினைக்கிறேன் அப்படி தான் ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸும் இருக்க போகுது ப்ரோ கோட் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன் அது வந்து ஒரு ஃபென்டாஸ்டிக்காக இருந்துச்சு அந்த ப்ரோமோ நான் ஒரு பத்து நாள் முன்னாடியே பார்த்துட்டேன் அது திருட்டுத்தனமாக பார்த்துட்டேன் நான் கார்த்திக் யோகி காம்ஷாப்பில் கார்த்திக் யோகி ப்ரோ உங்களுக்கும் வாழ்த்துக்கள் படத்தில் நடிக்கிற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ரொம்ப என்டர்டெய்னிங்காக இருந்தது எனக்கு அது ரொம்ப பிடிச்ச ஜானர் அது கார்த்திக் யோகிகிட்ட பார்த்தோன்னு கேட்டேன் ப்ரோமோ சூப்பராக இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு சொல்வேன் நான் பார்த்தாரு ப்ரோமோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் ஆஃப் காமிச்சிட்டிங்க செகண்ட் ஆஃப் எப்போ காட்டுவீங்க அப்படின்னு கேட்டேன் அவ்வளோ ஃபன் இதுலேயே இருந்துச்சு அண்ட் அந்த ஃபிலிம் டெஃபினெட்டாக ஒரு என்டர்டைனிங் ஃபிலிமா இருக்கும் ஷேர் சக்ஸஸாக இருக்கும் அண்ட் டைட்டிலே சூப்பர் ப்ரோ கோட்னு போதே அதுக்கு தேவையான அனைத்தும் வந்துருச்சு ஸோ ரவிமோகன் ஸ்டுடியோஸில் நீங்கள் ஆக்டராக பண்ணுற அந்த ஃபிலிம்க்கு என்னுடைய விஷஸ் சார் அடுத்து யோகி பாபு அவரை பற்றி சொல்லவே வேணாம் நமக்கு அவர் வந்து ஒரு தன்னை ஒரு காமெடினால் அவர் லிமிட் பண்ணிட்டதே கிடையாது ஒரு அமேசிங்கான பர்ஃபார்மர் அவரை பார்க்குற எல்லாருக்குமே அது பிடிக்கும் அவருக்கு ஏற்ற டைட்டில் ஒரு ஆர்டினரி மேனோட எக்ஸ்ட்ராட்னரி ஜேர்னி தான் இந்த படமாக இருக்குன்றது எனக்கு தெரியுது அதை பார்க்கும்போது அதுக்கு பர்ஃபெக்டான ஒரு ஹீரோ அவர் வந்து கேட்டால் குரு நம்ம காமெடி குரு ஆல்வேஸ் காமெடி குருன்னு பட் அவருக்குள்ளே அப்படி ஒரு ஹீரோ இருக்காங்க அண்ட் டிரெக்டராக நீங்கள் எடுத்துக்கிற அந்த ஸ்டெப்புக்கு ஏன்னா ஒரு ஹீரோ டைரக்டர் ஆகணும்னு நினைக்கிறதே வந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு சாய்ஸ் அது பெரிய டெசிஷன் அது அவர் சின்ன வயசுலேருந்து சினிமாவை பார்க்குறதுனால இந்த இந்த முடிவு அவரால் கான்ஃபிடென்ட்டாக எடுக்க முடியுது எல்லாருக்கும் ஆசை வரும் நம்மளும் டைரக்ட் பண்ணலாமே அப்படின்னா ஆனால் அது சாதாரண வேலை இல்லை எல்லா கிராஃப்டையும் தெரிஞ்சு அதை கண்ட்ரோல் பண்ணி ஏன்னா ஒரு கதை எழுதிட்டால் மட்டும் டேரெக்டர் ஆகிட முடியாது அந்த ஃபிலிம் மேக்கிங் அப்படின்றது மொத்தமாக தெரியணும் அது இந்த டைட்டிலில் ப்ரோமோவில் அவரோட டேஸ்ட்டில் தெரியுது அந்த ஃபிலிம் ஸ்பெஷலாக இருக்கும் ஒரு டேரக்டராக அண்ட் அதுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் ஏன்னா வெரி ஃபியூ ஆக்டர்ஸ்க்கு வந்து டேரக்டர் ஆகிற குவாலிட்டி இருக்கும் அது எனக்கு தெரிஞ்சு ரவி சாருக்கு இருக்குது கார்த்திக் சாருக்கு இருக்குதுன்னு நினைக்கிறேன் ஏன்னா அவங்களாம் நிறைய ஒர்க் பண்ணு உங்களுக்கும் ஆசை இருக்குதுன்னு தெரியும் சார் அடுத்து நீங்கள் இப்போ பண்ணுவீங்க நீங்கள் அண்ணா அடுத்த ஜென்ரேஷனில் செட்டில் நான் டேரக்டர் ஆகிற குவாலிட்டி இருக்கிறது பார்க்குறது நான் மணிகண்டன் பார்க்குறேன் நான் அவர் சீக்கிரம் டேரக்டர் ஆகிடுவான்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது ஆகணுன்ற ஆசையும் எனக்கு இருக்குது இந்த மாதிரி ஆக்டர்ஸ் டெரெக்டர் ஆகும்போது நமக்கு ஒரு ஸ்பெஷல் இது நம்மளால் முடியாது நம்ம ஆட்கள் பண்ணுறாங்க அப்படின்றது அண்ட் அடுத்து இந்த ஃபிலிம் காக்கி ஸ்குவாட் நல்ல டீசர் ரொம்ப ப்ராமிசிங்கான ஒரு டீசர் அண்ட் கண்ணாரவி அவரோட மண்டேலா குருதி ஆட்டம் அண்ட் இப்போது கூலி வரைக்கும் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் நான் பார்த்து ரசித்தே இருக்கேன் அதில் அதில் ஒரு என்னமோ ஒரு ஈர்ப்பு இருக்கும் அவர் பர்ஃபார்ம் பண்ணும்போது மண்டேலால் நான் ரொம்ப ரொம்ப ரசித்தேன் இந்த படத்துலேயும் அந்த இன்டென்சிட்டி இருக்குது அண்ட் படத்தோட டேரெக்டர் சக்தி அவரும் எனக்கு தெரியும் ஏற்கனவே மூணு படம் எடுத்திருக்காரு அவர் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக ஒர்க் பண்ணுறாரு படமும் டைரக்ட் பண்ணுறாரு எந்த டைமில் இது ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி பண்ணுறான்னு தெரியல அண்ட் இந்த என்டையர் காக்கி ஸ்குவாட் டீமுக்கும் என்னுடைய விஷஸ் இதை ப்ரெசென்ட் பண்ணுறது இன்னொரு சூப்பர் இனிஷியேட்டிவ் இப்போ இன்னொரு ஒரு ஸ்டூடியோ பேக் பண்ணுறதுக்கு வந்துருச்சு ஸோ எங்கே வேணாலும் வைல்டாக ஒரு கண்டென்ட் திங்க் பண்ணலாம் நான் அப்படி சில படங்களை நான் ப்ரெசென்ட் பண்ணிகிட்ருக்கேன் இருக்கேன் இந்த மாதிரி இன்னும் ஒரு எல்லா எனக்கு தெரிஞ்ச எல்லா ஹீரோஸும் சேர்ந்து ஒரு பத்து பதினஞ்சு ஸ்டூடியோ ஆரம்பிச்சிட்டா இதை ப்ரெசென்ட் மட்டுமே பண்ணால் நிறைய நல்ல கண்டென்ட்டுக்கு எங்கள் மேலே படுற வெளிச்சம் அதன் மேலே பட்டால் நாங்கள் இவ்வளோ நாள் மக்கள் எங்களுக்கு கொடுத்து அந்த இடத்த சரியாக பயன்படுத்திக்கிறோன்ற அந்த ஃபீல் இருக்கும் அதை ரவி சார் இந்த படத்தில் பண்ணுறார் ஸோ இந்த மூணு படங்களும் சிறப்பாக பெரிய சக்ஸஸ் ஆகட்டும் அதனுடைய சக்ஸஸ் மீட்டையும் இங்கே வைங்க வந்து எல்லோரும் செலிப்ரேட் பண்ணிட்டு போகிறோம் ஏன்னா அதுவும் ரொம்ப முக்கியம் அது நடந்தால் தான் இது கம்ப்ளீட் ஆகும்னு நான் நம்புகிறேன் அண்ட் தேங்க்யூ என்னை இங்கே இன்வைட் பண்ணதுக்கு சார் வெரி ஸ்பெஷல் அண்ட் இன்னும் ரொம்ப சந்தோஷம் உங்களையும் ஜெனிலியா மேமையும் அந்த இதில் பார்த்தது எனக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஜெனிலியா மேம் சார் பிடிக்கும் சார் ரிதேஷ் சார் ஐ லைக் சார் டோன்ட் மிஸ்டேக் சார் சார் யூ ஹாவ் டு லைக் சார் அண்ட் அந்த படம் ரொம்ப ஸ்பெஷல் நான் காலேஜ் படிக்கும்போது ரெண்டு மூணு தடவை அந்த படத்தை பார்த்துருக்கேன் நான் ஸோ அதை இந்த ஸ்டேஜில் பார்த்ததும் ஒரு ஒரு நல்லா இருந்துச்சு அது ஒரு நாஸ்டிக் ஃபீலாக இருந்தது அண்ட் நீங்கள் ரெண்டு பேரும் திரும்ப சேர்ந்து ஒரு படம் பண்ணோம் ரவி சார் சீக்கிரம் அண்ட் ரொம்ப சந்தோஷம் அண்ட் இந்த டீம் இதுக்கு பின்னாடி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க அத்தனை பேருக்கும் ஐ திங்க் ஷாம் இங்கே இருக்கான்னு நினைக்கிறேன் ஷாமுக்கு எல்லாேருக்கும் என்னுடைய பெஸ்ட் விஷஸ் ஷாம் வந்து என் கூட அதி இதில் ஒர்க் பண்ண ஒர்க் பண்ணுவேன் சாரி அவன் அவன் சொல்கிறேன் அவர் வந்து சிஓஓஓஓவாக இருக்கார்ல சார் சார் சிஓஓ ஷாம் சார் உங்களுக்கு என்னுடைய பெஸ்ட் விஷஸ் சார் எஸ் சார் எல்லாேருக்கும் பெஸ்ட் விஷஸ் இது சூப்பராக வரும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ட் எல்லா டைட்டில்லையும் ஒரு பாசிட்டிவ் இருக்குது ஒரு ஒரு கமர்ஷியல் வேல்யூவும் இருக்குது அதில் அண்ட் காசு ரொம்ப ரொம்ப முக்கியம் ப்ரொடியூசருக்கு அது நிறையவே கிடைக்கணும் அதுதான் என்னுடைய ஆசை இல்லை அந்த கடைசி விஷயம் சொல்லும்போது மட்டும் எப்படி சொல்கிறீங்க பார்த்தீங்களா எவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு சொல்கிறீங்க ஒரு அனுபவம் அனுபவம் வலி வேதனை நிறையா இருக்குது ஆனால் ஆனாலும் இந்த மாதிரி ஸ்டூடியோஸ் இந்த ப்ரொடக்ஷன் ஆரம்பி ப்ரொடக்ஷன் தர சந்தோஷம் எனக்கு நான் நடிக்கிற படம் எதுவுமே எனக்கு தரதில்லை ஏன்னா ப்ரொடக்ஷனில் கிடைக்கிற லிபர்ட்டியும் அதில் நம்ம கற்றுக்கிறதும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் நடிக்கிற படத்தில் எனக்கு கிடைக்கிறதே இல்லை நான் இப்போ கூட நெக்ஸ்ட் ஒரு ஃபிலிம் ஒன்று ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன் அந்த படத்தை எடிட் பண்ணி அவுட் பார்க்கும்போது அன்றைக்கி நைட்டில் எனக்கு தூக்கமே வரல அதுதான் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு அம்மாவுக்கு இருக்கிற ஃபீல் வந்து கிட்டத்தட்ட அது ப்ரொடியூஸ் பண்ணி ஒரு ப்ராடக்ட்டை வந்து நல்ல ப்ராடக்ட் எடுத்து பார்க்கும்பொழுது அந்த ஃபீல் அது டெஃபினட்டாக இருக்குது நிறைய பேர் சொல்லி கேட்டிருக்கேன் அதை நான் அனுபவித்ததுனால சொல்கிறேன் ப்ரொடக்ஷன் சூப்பர் அதை இன்னும் நிறையா பண்ணணும் எல்லாம் பயமுறுத்தி பயமுறுத்தி வச்சுருக்கிறாங்க ரவி சார் உங்களுக்கு முன்னாடி நான் ப்ரொடக்ஷன் ஆரம்பித்ததுனால் அதில் மட்டும் நான் கொஞ்சம் சீனியர் நீ எனி திங் என்னை நீங்கள் கேட்கலாம் என்னுடைய அனுபவங்களே நீங்கள் பகிர்ந்துக்கலாம் உங்கள்கிட்ட இருக்க மற்ற அனுபவத்தை நான் பகிர்ந்துக்கிறேன் சார் ப்ரோ கோட் இந்த ப்ரோ கோட் ஓகே பராசக்தி செட்டில் இந்த ப்ரோ எப்படி இருந்துச்சு அப்படி பராசக்தி செட்டில நல்லா ஜாலியா பேசிட்டு இருப்போம் அது எப்படி ஜாலியா பேசிட்டு இருப்பீங்க ஹீரோ ஆன்டி ஹீரோ வில்லத்தனமான ஒரு ரோல் வேற எழுதி இருக்காங்க சுதா மேம் அப்படி அது ஆக்சன் சொன்ன அப்புறம் தான் அதுக்கா ரெண்டு பேரும் அடிச்சிட்டே வர முடியும் நீ லஞ்சுக்கு போறியா நானும் லஞ்சுக்கு போவ நீ பிரியாணி சாப்பிடுறியா நான் பரோட்டா சாப்பிடுறேன் அப்படி பண்ண முடியாது இல்ல சோ அதனால அது அந்த டேக் வரும்போது ரெண்டு பேரும் முரச்சிக்கணும் பட் ஹவ் இஸ் தி எக்ஸ்பீரியன்ஸ் சிவா இவரோட நடிக்கிறது ஃபஸ்ட் டே மட்டும் எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது ஏன்னா அவரை நான் இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் கண்ணு முன்னாடி வந்து போகும் இல்லையா அவருடைய படங்கள் எல்லாம் நம்ம பார்த்தது ஸோ அவருக்கு ஆப்போசிட்டாக நம்ம நடிக்கிறோம் போது அது ஒரு ஸ்பெஷல் ஃபீல் தான் அது பட் போக போக செட் ஆகிட்டோம் எங்களுடைய ரோல் ரொம்ப அண்ட் ரொம்ப ஜாலியாலாம் இருக்க முடியாதுங்க ஏன்னா சுதா மேம் அந்த மாதிரி உங்களுக்கே தெரியும் அது அது நான் பராசக்தி வரும்போது சொல்கிறதுக்கு நிறையா இருக்குது அப்போ சொல்கிறேன் தேங்க்யூ தேங்க்யூ ஷிவா இங்கே வந்ததுக்கு உங்களுடைய விஷயத்தை தெரிவித்ததுக்கு அண்ட் மோர் இம்பார்ட்டண்ட்லி நீங்கள் ஃபியூச்சர் பற்றி பேசினதுக்கு ஹவு ஆல் தி ஹீரோஸ் ஹெவ்டு கம் டுகெதர் டு ஃபுலோட் சட்ச் ப்ரொடக்ஷன் ஹவுஸஸ் ஃபர் த பெனிஃபிட் ஆஃப் தினிமானு சொன்னதுக்கு ஃபேபியுலஸ் தேங்க்யூ தேங்க்யூ எல்லாேருக்கும் வணக்கம் அண்ட் சிவானா அவங்களை சந்திச்சு அது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி எப்போ எப்போ பார்த்தாலும் அவங்களோட பிளெஸிங்கும் பாசிட்டிவிட்டியும் கிடச்சிட்டே இருக்கும் அண்ட் அவங்க இப்போ சொன்னாங்க ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸாக அவங்க ஃப்ரெண்ட்ஸோட இருக்காங்க அவங்களும் சினிமாவில் இருக்காங்களா சார் அதனால தான் சார் ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கீங்க கிரேட் சார் ரொம்ப சந்தோஷம் சார் உங்களை இங்கே சந்திச்சதும் தேங்க் யூ பேவனா ஃபர்எ லவ்லி ஃப்ரெண்ட்ஸ் தேங்க் யூ கிளம்புறதுக்கு முன்னாடி என்னுடைய கோ ஹோஸ்ட் எதுவும் பேசணும்னு மிஸ்டர் ஜி சிவா சார் நீங்க நிறைய ப்ரூக் அவுட் பண்ணியிருக்கீங்கன்னு இதுல தெரியுது அதே நேரத்துல ரவி மோகன் ஸ்டுடியோஸ்க்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சதுக்கு உங்களுக்கு நாங்க வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம் ரொம்ப நன்றி சார் உங்களோட ப்ரொடக்ஷன்ல நீங்க கொடுத்த நிறைய நல்ல படைப்புகள் இன்னும் நிறைய அதிர்வுகள உண்டாக்கிட்டு இருக்கு அதே மாதிரி ரவி மோகன் சாரோட ஸ்டுடியோஸும் நல்ல அதிர்வுகளை உண்டாக்குனு நாங்க நம்புறோம் ரொம்ப நன்றி சார் தேங்க் யூ தங்கியூ ஸோ மச் நான் எதோ முக்கியமான விஷயம் சொல்ல போறேன் இல்ல சார் இப்பதான் கேட்கலான்னு வராரு ஐயோ ஓகே இப்பதான் ஓகே உண்மையாவே அந்த படம் வரும்போது நீங்க காலேஜ் தான் படிச்சுட்டு இருந்தீங்களா அதாவது நான் எப்படி ஆரம்பித்தேன் என்ன பண்ணேன் எது பண்ணேன் நான் தனியாக சொல்ல தேவையில்லை மொத்த தமிழ்நாட்டுக்கும் தெரியும் நான் எங்கே ஆரம்பிச்சேன் எங்கே வந்து என்ன பண்ணிட்டுருக்கேன்னு ஆதார் கார்டுலாம் கேட்பீங்களா நான் சொல்லவே இல்லையே ஃபங்க்ஷன் வரும்போது ஆதார் கார்டு எடுத்துடேன் பட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் நான் செக் பண்ணிக்கலாம் ரவிமோகன் ஸ்டூடியோஸ்க்கு எப்போ சார் டேட் தர போகிறீங்க நான் ரெடின்னு சொல்லிட்டேன் நான் அவர் தான் சொல்லணும் இப்போ அட்வான்ஸ் கொடுத்தீங்கன்னா வாங்க மாட்டேன் நான் சொல்கிறேன் நல்ல நாளாக தான் இருக்குது ஸ்டேஜ் இருக்குது என்கிட்ட பேங்க் அக்கௌண்ட் இருக்குது செக் கொடுக்கலாம் இங்கே சைன் பண்ணலாம் கொடுக்கலாம் நான் ஏதோ வேணான்னு சொன்ன மாதிரி நானும் யோசிச்சேன் எதுக்கு ஆதார் கார்டு பான் கார்டுலாம் எடுத்துட்டு வரேன் சொல்லி இதுக்காக தான் போல ரவி சார் थैंक यू உங்களுக்கு ஓகேவா அந்த அளவுக்கு கூடிய சீக்கிரம் ரவி மோகன் ஸ்டுடியோஸ் வளர்ந்து வந்ததுக்கு அப்புறம் நானே வரேன் பிரதர் கண்டிப்பா டைரக்டரா புரோデューசரா சார் ஓ அது आवर சாய்ஸ் புரோデューசர் कंफर्म டைரக்ஷன் வேணுமா இல்லையான்றது அவருக்கு அப்புறமா முடிவு பண்ணிட்டோம் டைரக்டர் அவரே இருந்துட்டா பட்ஜெட் ஈஸியாக இருக்கும் இல்லையா அந்த பட்ஜெட்டை நான் எடுத்துக்கலாம் யா உங்களை மாதிரி ஹீரோஸ் தான் நம்ம கம்பெனிக்கு தேவைன்னு ஸோ அவர் என்ன சொல்றாரு அதான் அவர் என்ன ரெடின்னு சொல்றாரு ஓகே தான் நம்ம ஷூட்டிங்ல இதை பத்தி பேசணும் அவர்ட்டே நிறைய ஸ்டோரீஸ் எல்லாம் இருக்கு அதெல்லாம் ஒரு நாள் உட்காந்து கேட்கணும் நாங்கள் ப்ரொடக்ஷன் நம்பர் த்ரீ ப்ரொடக்ஷன் நம்பர் ஃபோர் எல்லாமே ஆல்ரெடி ரெடி ஆயிட்டுருக்கு போல் இருக்கு உங்களுடைய லிஸ்ட் இங்கே ஃபெண்டாஸ்டிக் கடவுள் புனியத்துல நல்ல படியா தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ ஷோ மச் தேங்க் யூ ஆன்